ஒரு பூட்டப்பட்ட பூட்டு, ஒரு சாவி, அதே மாதிரி ஒரு சுத்தியல். இந்த பூட்டப்பட்ட பூட்டை திறக்கிறதுக்காக சுத்தியல் எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு. அந்த பூட்டை ஓங்கி தலையில அடி அடின்னு அடி அடிச்சுது. ஆனா பூட்டு திறக்கவே இல்லை. ஆனா அந்த சாவி என்ன பண்ணுச்சு, ரொம்ப சுலபமா உள்ள போய் பூட்டை திறந்துருச்சு. அப்ப அந்த சுத்தியல் சாவியை பார்த்து கேட்டுச்சு, நான் உன்னை விட இவ்வளவு பெருசா இருக்கேன், உன்னை விட இவ்வளவு பலசாலியா இருக்கேன், நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என்னால அந்த பூட்டை திறக்கவே முடியல, நீ மட்டும் எப்படி இவ்வளவு சுலபமா அந்த பூட்டை திறந்த அப்படின்னு சுத்தியல் சாவியை பார்த்து கேட்டுச்சு. அப்ப பூட்டு சொல்லுச்சு, சாவி சொல்லுச்சு, நீ பூட்டோட தலையில ஓங்கி ஓங்கி அடிக்கிற, அதனால உன்னை பூட்டுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நான் பூட்டோட இதயத்தை போய் தொடுறேன், அதனாலதான் என்னால ரொம்ப சுலபமா பூட்டை திறக்க முடிஞ்சதுன்னு அந்த சாவி சுத்தியல்கிட்ட சொல்லுச்சு. இங்க நான் பூட்டுன்னு சொன்னது நம்முடைய தமிழ்நாடு, சுத்தியல்னு சொன்னது ஒன்றிய பாசிச பாஜக அரசு, சாவிங்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய கழக தலைவர் அவர்கள். எனவே பாஜக என்கின்ற அந்த சுத்தியல், ஹிந்தி திணிப்பு, டீலிமிட்டேஷன், மொழி உரிமை பறிப்பு, நிதி உரிமை பறிப்புன்னு எவ்வளவுதான் ஓங்கி ஓங்கி தலையில் அடிச்சாலும் அதால ஒரு நாளும் தமிழர்களுடைய இதயத்தை திறக்கவே முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது. காரணம், தமிழ்நாட்டுடைய இதயத்தை தொடுற கழகம் எனும் சாவியை பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களும் நம்முடைய கழக தலைவர்களுடைய கைகளில் ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறார். ஆகவே இங்க சங்கிகளும் அடிமைகளும் ஒரு நாளும் வெல்ல முடியாது. நம்முடைய தலைவர் அறிவிச்சிருக்கிறார், நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறார், வெல்வோம், இருநூறு இருநூறு தொகுதியில மினிமம் ஜெயிச்சு காட்டணும்னு சொல்லியிருக்கிறார். இருநூறு இல்ல, இருநூறுக்கு மேல நாம ஜெயிச்சு காட்ட வேண்டும்.
ஒரு பூட்டு, அதை திறக்க ஒரு சாவி, அதை உடைக்க ஒரு சுத்தியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதயநிதி பேசுறாப்புல. அதாவது பூட்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள், அதை உடைக்கக்கூடிய சுத்தியல் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபின்னு சொல்றாங்க, பாசிச பாஜக அப்படின்னுட்டு. ரெண்டாவது அதை திறக்கக்கூடிய கள்ளச்சாவி இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாரி, ஸ்டாலின் அப்பா அப்பா தப்பு தப்பா ஒரு புள்ளைய வளர்த்து வச்சிருக்கிறாருல, இந்த புள்ள தப்பு தப்பா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணதுனால நிதியை விடுங்க நிதியை விடுங்கன்னு கேட்டாங்க. அதாவது நிதி ஆயோக்ல மூணு கூட்டங்கள் நடந்துச்சு. அந்த மூணு கூட்டத்துக்கும் நம்ம அப்பா போய் கலந்துக்கல, சிஎம் போய் கலந்துக்கல. இப்ப அவர் பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல மோடி, நரேந்திர மோடி அவர்கள், அதாவது பாசிச ஆஜ ஆட்சி செய்யக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நரேந்திர மோடி அவர்களை போய் பார்த்து ஆஹ் நம்ம ஸ்டாலின் போய் கேட்கிறாரு, ஐயா நிதியை விடுங்க நிதியை விடுங்கன்னு. அப்போ மோடிஜி கேட்கிறாரு, எந்த நிதியா, நிதி ஆயோக்ல இருக்கிற நிதியான்னு. இல்லைங்க என் பையன் உதயநிதி அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த உதயநிதி எப்படி உதார் விடுறாருன்னு பாருங்க.
ஆஹ் அதாவது இவங்க வந்து தமிழக மக்களோட அந்த இதயத்தை ஸ்டாலின்ற சாவியை வச்சு திறந்தாங்களாம். அதாவது கள்ள சாவியை போட்டு திரண்டு திறந்து திருட்டுத்தனமா திருடிட்டு அதுக்கு எவ்வளவு அழகா ஒரு விளக்கம் கொடுக்குறாரு இந்த துணை முதலமைச்சர் ஆஹ் இவரு உதயநிதி. என்ன பண்றது, தமிழ்நாட்டோட மக்களோட தலையெழுத்து அவ்வளவு கேவலமா இருக்கு. ஏன்பா உங்களோட அப்பாவின் ஆட்சியில் இந்த போதை பழக்கங்களும் கொலை, வெட்டு குத்து கொலையும் இந்த ஆணவ கொலைன்னு சொல்லக்கூடிய அனைத்துமே சர்வசாதாரணமா நடக்குது. இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்க அப்பா கிட்ட ஒரு சாவி இல்ல, உங்க அப்பா அதை தட்டி கேட்கறதுக்கு உங்க அப்பா கையில ஒரு சுத்தியல் இல்ல. ஏன்னா தமிழ்நாடு மக்களோட மனசெல்லாம் இருண்டு போய் கிடக்கு, அதை திறக்கிறதுக்கு ஒரு சாவி இல்ல. யாரை ஏமாத்துறதுக்கு எத்தனை கதை கொடுத்துட்டு இருக்கிறீங்க? டேய் ஐயப்பா.